ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடத்திற்கான பணியினை அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள சிலட்டூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு மூன்று வகுப்பறைகள், வகுப்பறையுடன் கூடிய அறிவியல் ஆய்வகம், கழிவறை போன்றவற்றுடன் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடத்திற்கான பணியினை அமைச்சர் மெய்யநாதன் பூமி பூஜையுடன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் அபிநயா, வட்டாட்சியர் கருப்பையா, அறந்தாங்கி முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், சிலட்டூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மதிப்பிலான அந்த கட்டிடப் பணிகள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். மூன்று மாத காலத்திற்குள் அந்த பணிகள் நிறைவு பெற்று உங்களுடைய பயன்பாட்டுக்கு இன்றைக்கு அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு மிகச்சிறந்த பள்ளி எந்த பகுதி எந்த பகுதி என்றால் நமது சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளி என்ற அளவு பெருமை சேர்க்கின்ற அளவில் ஒரு அருமையான பள்ளியாக இன்றைக்கு எல்லோரும் போற்றி பாராட்டக்கூடிய அளவில், வியந்து பார்க்கக்கூடிய அளவில் பல ஊர்ல இருந்து எனக்கு அட்மிஷன் சிலட்டூர் பள்ளியில வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பள்ளி கல்வியில் சிறந்து விளங்குகிறது. மிகச்சிறந்த பள்ளியாக இருக்கிறது. தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் அத்தனை பேரும் இந்த பிள்ளைகளுக்கான நல்ல கல்வியை கொடுக்கிறீர்கள். அதோடு மட்டுமல்ல, கிராமத்தினுடைய ஒத்துழைப்பு சிலட்டூர் ஊராட்சியில் அத்தனை பேருமே வெளிநாட்டில் இருப்பவர்கள் கூட இந்த பள்ளிக்கு தேவையானதை நிறைவேற்றி கொடுக்க அளவில் ஊரினுடைய ஒத்துழைப்போடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகச்சிறந்த பள்ளியாக இருக்கின்ற நமது சிலட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளி எதிர்காலத்தில் தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த பள்ளியாக உயர்வதற்கு நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை சிலட்டூர் கிராமத்தை சார்ந்த முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் உள்ளிட்ட சந்திரமோகன் உள்ளிட்ட இந்த மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்தில் பெருந்தலைவர் தேர்தல் நடைபெற்றது. முடிஞ்சிருச்சு.
கடை குறும்பூர்லேருந்து பஸ் வசதி வேணும். செஞ்சு விடுங்க. கொஞ்சம் இங்கிட்டு இங்கிட்டு திரும்புங்க.